தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அவைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது வெற்றியே. வாஸ்து சார்ந்த வகையில் யோகத்தை கொடுக்கிற வீடுகள், அவயோகத்தை கொடுக்கிற வீடுகள் என்று நம்ம வந்து பார்ப்போம். கிரகங்களில் வந்து யோகம் அவயோகம் சொல்கிற மாதிரி வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஜோதிடர்கள் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அதுபோல் வாஸ்துவில் யோகம் அவயோகம், யோகம் அவயோகம்னா யோகம் இல்லை அப்படின்னு தான் அந்த வார்த்தைகள் தான். இப்போ இந்த இடத்துல ஒரு கிழக்கு வளர்ந்து செல்கிற ஒரு ரோடு இருக்கிறது. இந்த ரோடு ஈசானியம் நோக்கி செல்கிறது, வடகிழக்கு நோக்கி பயணப்படுகிறது, நார்த் ஈஸ்ட் நோக்கி இந்த ரோடு போகிறது. அப்போது ஒவ்வொரு மனையுமே வடகிழக்கு இழுத்தது போல் இருக்கும். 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 அப்போ இந்த மாதிரி இடங்களில் இந்த வீடு இந்த வீடு இந்த இந்த வீடு மட்டும் ஒரு யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த வீடுக்கு வடக்கிலும் காலியிடம், கிழக்கிலும் காலியிடம். ஆனால் இந்த வீட்டிற்கு இந்த வீடு சேர்த்து கட்டும்போது இந்த வீடு மூடப்பட்ட வீடாக மாறிவிடும். இந்த வீட்டுக்கு இந்த வீடு மூடப்பட்ட வீடாக மாறிவிடும். என்ன காரணம்னு சொன்னால் இந்த வீடு இந்த வீட்டை மறைத்துக்கொள்ளும், இந்த வீட்டை மறைத்துக்கொள்ளும். ஒரே லைனில் நீங்கள் வீடு கட்டும் பொழுது இந்த வீடு இந்த வீட்டை முழுக்க முழுக்க மறைத்து கொண்டு செல்கிற நிகழ்வாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லணும்னா இந்த தெருவும் இங்கே நேராக செல்லும். அப்போ செல்கிற பொழுது இந்த மனை இந்த மனை இந்த மனை நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து மனைகளை கட்டுவாங்க. இந்த இடத்துல கட்டும்போது இந்த மனையும் நம்ம வந்து நேர் செய்து கட்டும்போது முழுவதுமாக வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு இந்த மனை பின்புறத்துக்கு சென்றுவிடும். ஆக ஒவ்வொரு மனைகளுமே வந்து மறைந்து கொள்கிற ஒரு நிகழ்வாக முடிந்துவிடும். மறைந்து கொள்கிற நிகழ்வாகும். ஒவ்வொரு மனையும் நமக்கு வந்து மறைந்துவிடும். அப்போ ஈசானியம் இழுத்திருப்பது நன்மைதான். ஆனால் ஒவ்வொரு மனைகளுமே தவறாக முடிந்துவிடும். இதை கவனத்தில் கொண்டு ஒரு இல்லத்தை அமைக்க வேண்டும். இந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக மூலமட்டத்துக்கு கொண்டு வரும் பொழுது ஒவ்வொரு மூலமட்டமும் மாறுபாடு அடையும், ஒவ்வொரு மட்டம் மூலப்பாடு அடையும். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து வீடுகளை கட்டும்போது இந்த அமைப்பில் கட்டுகிறோம். அடுத்த வீடு கட்டும்போது பின்புறத்துக்கு சென்றுவிடும். ஒவ்வொரு வீடுகளை கட்டும்போது முன்புறத்துக்கு சென்றுவிடும். இந்த வீடுகளை பொறுத்தவரை மூலமட்டத்தில் நம்ம சிதைக்கும் பொழுது சரியாக செய்கிற போது இந்த வீடு ஒவ்வொரு வீடும் பார்த்திங்கன்னா உள்ளே அடங்கின மாதிரி வரும். அப்படி அடங்குகிற பொழுது வடக்கு வடகிழக்கு மூடப்பட்ட வீடாக மாறிவிட்டு பெரிய அளவில் ஒரு யோகத்தை செய்கிற வீடாக இருக்காது. சொல்லுவாங்க நல்ல மனை ஈசானியம் இழுத்திருக்கக்கூடிய மனை நல்ல மனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில இடங்களை கட்டமைப்பில் மாற்றிக்கொள்கிற நிகழ்வை கொடுத்துவிடும். ஆக கவனித்து வாஸ்துவின் வழியாக கட்டிக்கொள்வது நலம் என்று சொல்வேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்து.
போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.